உடற்பயிற்சி கூடம் Gym. இந்த நவீன வாழ்க்கை முறையில் நாம் உடற்பயிற்சி செய்வதையே மறந்துவிட்டோம். அதுவும் குறிப்பாக டூ கே கிட்ஸ் தான். அதற்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் அவர்கள் செய்த வேலையே அவர்களுக்கு உடற்பயிற்சியாக இருந்தது. நல்ல ஆரோக்கியமான உணவு மற்றும் உடலை பேணி காத்தார்கள். ஆனால் நாம் தற்பொழுது வேலை வேலை என்று வேலை செய்வதையே கவனமாக எடுத்துக்கொள்கிறோமே தவிர உடலை கண்காணிப்பதில் கோட்டை விடுகிறோம். வீட்டிலேயே உடற்பயிற்சி செய்யலாம் என்று நினைப்பது வேண்டுமானால் உண்மை. ஆனால் அதை செய்வது என்பது அரிதாகி விடுகிறது. ஒரு நாள் விட்டு போனாலும் அடுத்த முறை அதை தொடர்வது நமக்கு சிரமமாகிறது. நமது உடல் ஆரோக்கியத்தை காப்பதில் உடற்பயிற்சி மிக இன்றியமையாதது. அதை எந்த ரூபத்திலாவது நாம் செய்து தான் ஆக வேண்டும். சைக்கிள் ஓட்டுவதும் உடற்பயிற்சி தான் என்றாலும் நம் நகர வாழ்க்கையில் நாம் சைக்கிள் ஓட்டுவதையே வாய்ப்பில்லாமல் போகிறது. இந்த சூழ்நிலையில் தான் நமக்கு உடற்பயிற்சி கூடம் முக்கியமாக அதுவும் நகரப்புறங்களில் இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. இந்த உடற்பயிற்சி கூடங்களிலும் ஆணழகன் போட்டிக்கு தயாராவதும் உண்டு. இருந்தபோதிலும் அந்தளவுக்கு நாம் முயற்சி செய்யாவிட்டாலும் நமது உடற்பயிற்சியாக அடிப்படை கூறுகளை செய்தாலே நம் உடல் ஆரோக்கியம் இருக்கும். Biceps, triceps, shoulder, chest, neck, leg என்று விதவிதமான பயிற்சிகள் நம் உடல் பாகத்தை பொறுத்து செய்வதும் உண்டு. அனைத்தையும் மிக கடினமான முறையில் நாம் செய்யாமல் மேலோட்டமாக செய்தாலே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதிலும் வாக்கிங் செல்ல முடியாதவர்கள் இந்த ட்ரெட்மில்லை பயன்படுத்தி கூட நாம் ஒரு பத்து நிமிடம் வாக்கிங் அல்லது ஜாக்கிங் செய்தால் நமது உடல் ஆரோக்கிய நிலையை அடையும். எப்படியாவது உடற்பயிற்சி செய்தால் போதும் என்ற நிலை தான் நமக்கு. தொடர்ச்சியாக செல்லாவிட்டாலும் வாரத்தில் ஐந்து நாட்களாவது நாம் உடற்பயிற்சியை செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு நம் உடல் தள்ளப்பட்டுள்ளது. நாம் உணவும் உண்ணும் முறையும் இந்த உணவு பழக்கங்களும் தான் நம்மை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது. கட்டாயம் உடற்பயிற்சி செய்வோம்.
This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job perfect for students, homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.